நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அருகே உள்ள மேட்டுக்கடை பகுதியில் புதியதாக நீதிமன்றம் கட்டுவதற்காக ஈரோட்டை சேர்ந்த தொழிலதிபர் நரேந்திரகுமார் நகத் மற்றும் அவரது மனைவி ரேணுகாதேவி நகத் ஆகியோர் சுமார் இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான இரண்டு ஏக்கர் இருபத்தி நாலு சென்ட் நிலத்தை அரசுக்கு தானமாக வழங்கினர். இதனை அடுத்து அதன் நகலை நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் உமா அவர்களிடம் வழங்கியதை அடுத்து சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரிலும் நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் உமாவின் பரிந்துரையின் பேரிலும் இன்று குமாரபாளையம் வட்டாட்சியர் சிவகுமார் மாவட்ட உரிமையியல் நீதிமன்ற நீதிபதி திருமதி மாலதியிடம் நிலத்தை ஒப்படைக்கும் வகையில் நிலத்தின் பத்திரத்தை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் குமாரபாளையம் வருவாய் ஆய்வாளர் புவனேஸ்வரி, அமானி கிராம நிர்வாக அலுவலர் தேவராஜ், மோடமங்கல கிராம நிர்வாக அலுவலர் ஜனார்த்தனன், முன்னாள் தட்டாங்குட்டை ஊராட்சி உறுப்பினர் கதிர்வேல் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
மேட்டுக்கடையில் நம்மகிட்ட இருந்த லேண்ட்லேருந்து ஒரு ரெண்டே கால் ஏக்கர் லேண்டை வந்து நம்ம கோர்ட்டுக்காக கொடுத்தது எனக்கு அப்பா வந்து ரொம்ப ஆசைப்பட்டாருமா. அந்த அந்த அவரோட விஷ் இன்னைக்கு வந்து ஃபுல்ஃபில் ஆகிறனால இன்னைக்கு கோர்ட் உத்தரவுப்படி நாங்கள் நம்ம லேண்டை வந்து தாசில்தார்ஜி மூலிமா டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம். அது நமக்கு நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.